அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். பிரபல ஐடி நிறுவனமான IBM சுமார் 8000 ஊழியர்களை பணிநீக்கம் செய்துள்ளது. மேலும் பெரும்பாலான வேலை நீக்கங்கள் வரும் நாட்களில் செய்யப்படும் என்று நிறுவனத்தின் மனிதவள துறை தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆட்டோமேஷன் காரணமாக, அதாவது AI காரணமாக IBM 200 பணியாளர்களை தொடக்கத்தில் நீக்கியது. HR துறையிலும் பல நூறு பேரை நீக்கியது. முக்கியமாக HR பணிகள், மெயில் அனுப்புதல், சம்பளம், வரி போன்றவற்றை கணக்கிடும் பணிகள் எல்லாம் ஏஐகளிடம் விடப்பட்டு உள்ளதாக கூறப்படுகிறது. அடிப்படையில் ஒரு காலத்தில் மனிதர்களால் கையாளப்பட்ட வேலையை இப்போது AI செய்வதால் பல பணிகள் மெதுவாக நீக்கப்படுகின்றன. மனிதர்களின் நேரடி தினசரி ஈடுபாடு இல்லாத வேலைகள் அனைத்தையும் IBM நிறுவனம் AI வைத்து மாற்ற முடிவு செய்துள்ளது. இதன் காரணமாக உலகம் முழுக்க IBM சுமார் 8000 ஊழியர்களை பணிநீக்கம் செய்துள்ளது. இந்த மாத தொடக்கத்தில் IBM சுமார் 200 HR பணியிடங்களை AI அமைப்புகள் மூலம் மாற்றியது. அதாவது HR பணிகளான பணிகளுக்கு தகவல் அனுப்புவது, பணியாளர்கள் தகவல்களை சேகரிப்பது, பணியாளர் கேள்விகளுக்கு பதிலளித்தல் அல்லது உள் ஆவணங்களை சோதனை செய்தல் போன்ற பணிகளைச் செய்யக்கூடிய மென்பொருள் அமைப்பை அந்த நிறுவனம் பணிக்கு அமர்த்தி உள்ளது. இது HR செய்யும் எல்லா பணிகளையும் செய்துவிடும் என்பதால் HR ஊழியர்கள் நீக்கப்பட்டு உள்ளன. அதேபோல் கோடிங், டெஸ்டிங் செய்யக்கூடிய பணியாளர்கள், அதிக சம்பளம் வாங்கும் உயர் மேனேஜர் பொறுப்பில் உள்ளவர்களும் நீக்கப்பட்டு உள்ளனர். வரும் நாட்களில் AI அமைப்புகளை அதிக அளவில் கொண்டு வர முடிவு செய்துள்ளனர். அதாவது இப்போது உள்ள AI பயன்பாட்டை 2 மடங்காக உயர்த்த திட்டமிட்டுள்ளனர். இதனால் பணி இழப்பு வரும் நாட்களில் மேலும் அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. உலகம் எங்கும் ஐடி துறையில் வேலை இழப்புகள் அதிகரித்து வருகின்றன. பல நாடுகளில் பெரிய நிறுவனங்கள் AI வருகையை காரணம் காட்டி ஊழியர்களை பணி நீக்கம் செய்து வருகின்றன. சமீபத்தில்தான் மைக்ரோசாப்ட் நிறுவனத்திலும் கடுமையான பணியிழப்புகள் நடந்து உள்ளன. மேற்கொண்ட சமீபத்திய பணிநீக்கங்கள் அந்த நிறுவனத்தில் பணியாற்றிய மென்பொருள் பொறியாளர்களை கடுமையாக பாதித்துள்ளன. அதிலும் அவர்கள் உருவாக்கிய AI அமைப்பே அவர்களின் பணி நீக்கத்திற்கு காரணமாக மாறி உள்ளது. அந்த நிறுவனம் AI சார்ந்த கோடிங் முறைக்கு தற்போது தீவிரமாக மாறி வருகிறது. மைக்ரோசாப்ட் மேற்கொண்ட சமீபத்திய பணிநீக்கங்கள் உலகளவில் சுமார் 6000 ஊழியர்களை பாதிக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. வாஷிங்டனில் மட்டும் 40% அதிகமான பணிநீக்கங்கள் நடந்து உள்ளன. முக்கியமாக மைக்ரோசாப்ட் நிறுவனத்தில் ஊழியர்கள் உருவாக்கிய AI அமைப்பே அவர்களின் வேலை இழப்பிற்கு காரணமாக மாறி உள்ளதாம். மைக்ரோசாப்ட் நிறுவனத்திற்காக கோடிங் பணிகளை செய்யும் வகையில் சில AI கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டு உள்ளன. அந்த AI கட்டமைப்புகள் ஊழியர்கள் பணி நீக்கத்திற்கு காரணமாக மாறிவிட்டது. அதாவது கோடிங் செய்பவர்கள், அதை டெஸ்டிங் செய்பவர்கள் எண்ணிக்கை வெகுவாக குறைந்து உள்ளது. 400 பொறியாளர்களை மேற்பார்வையிடும் மைக்ரோசாப்ட் துணைத் தலைவரான ஜெஃப் ஹல்ஸ் தனது குழுவிடம் ஓப்பனாய் மூலம் இயங்கும் சாட்பாட்களை பயன்படுத்தி கோடிங் செய்ய கூறி உள்ளாராம். அவர்களின் குறியீட்டில் 50% வரை AI மூலம் உருவாக்க உத்தரவிட்டு உள்ளார். இது பொதுவான 20 முதல் 30 வரை சதவீத AI பங்களிப்பை அதிகம் ஆகும்.
இதனால் மீதம் உள்ள பணியாளர்கள் பணியில் இருந்து நீக்கப்பட்டு வருகிறார்களாம். AI செய்யும் கோடிங் நன்றாக இருந்த காரணத்தால் ப்ராம்ப்ட் கொடுக்க மட்டும் பொறியாளர்களை வைத்துக்கொண்டு மற்றவர்களை வேலையில் இருந்து நீக்கியுள்ளதாம் அந்த நிறுவனம். இப்படி பல ஆயிரம் பேர்களை அடுத்தடுத்து அந்த நிறுவனம் வேலையில் இருந்து நீக்கி வருகிறது. இந்த பொறியாளர்கள் தாங்கள் அறியாமலேயே தங்களின் சொந்த வேலை இழப்பிற்கு காரணமாக அமைந்துவிட்டார்கள். பணிநீக்கங்கள் ஜூனியர் பொறியாளர்களை மட்டும் குறி வைக்கவில்லை. HR மேலாண்மை, தொழில்நுட்ப புரொஜெக்ட் மேலாண்மை பணிகளில் உள்ள ஊழியர்களும் AI காரணமாக பணிகளை இழந்து உள்ளார்களாம். இது போன்ற அண்மைச் செய்திகளை தொடர்ச்சியாக பெற வெற்றி செய்தி சேனலை ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.